விசாரணையின் போது காவல்துறையினர் தாக்கியதில் இளைஞர் உயிரிழந்த சம்பவத்திற்கு அவருடைய தாயாரிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கோரினார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் திருட்டு வழக்கு விசாரணையின் போது காவலர்கள் சரமாரியாக தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்தார். இந்த நிலையில் அஜித்குமாரின் தாயார் சகோதரரை சந்தித்து அமைச்சர் பெரிய கருப்பன், மாவட்ட ஆட்சியர் பொற்கோடி ஆகியோர் ஆறுதல் தெரிவித்தனர். அப்போது அரசின் நிவாரணங்கள் உடனடியாக கிடைக்க ஏற்பாடு செய்வதாக அமைச்சர் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து அஜித்குமாரின் தாயார் மற்றும் அவரது சகோதரர் ஆகியோரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஆறுதல் கூறினார். அப்போது அஜித்குமார் உயிரிழந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கோரிய முதலமைச்சர் ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
சொல்றேன்.
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம்.
சரி சரிங்க சரிங்க சார்.
தைரியமா இருங்க
நான் அந்த அவர் தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார் நவீன் பேசுகிறேன் சார்.
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்
என்ன என்ன ஹெல்ப் பண்ண பண்ண சொல்கிறேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ ஆ சரிங்க சார்.
நீங்கள் தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து இருபத்தொம்போது வயசுங்க சார்.
ஆ
எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி
சரி தம்பி,
இப்போ எனக்கு
சரி, பார்த்து.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க தம்பி?
ரொம்ப நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 சரி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன்.
ஆ சரி சரி, யாருமே இதை ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ரொம்ப எங்கள் அம்மா. சொல்லுங்கள் சார். ம்
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரிங்க சார், ஓகே.
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.